40 வருஷமா இவங்க பண்ணும்போது எந்த இடத்துலயுமே கம்ப்ளைண்ட் ஆகாம இருக்கு. இப்ப 4000 பேர் கிட்டத்தட்ட மிஸ்ஸிங்ன்றாங்க, அதுவும் கம்ப்ளைண்ட் ஆகாம இருக்கு. இதெல்லாம் எப்படி பண்ணிருப்பாங்க?
ஒரு தூய்மை பணியாளர் வந்து இத்தனை புணங்களை நான் எரிச்சேன் புதைச்சேன் அப்படின்னு சொன்னா அந்த புணங்களை கொடுத்தது யார்? இன்னைக்கு தர்மஸ்தலான்னு நீங்க இப்ப கேக்குறீங்க. ஆனா இந்த தர்மஸ்தலான்ற ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல எத்தனை பேர்த்துக்கு இது சம்பந்தமா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு தெரியுமானா இன்னைக்கு கேள்விக்குறிதான். மனிதனை வந்து மனிதனாகவே பார்க்காத ஒரு ஜீவனாலதான் இந்த மாதிரியான கொலைகளை பண்ண முடியும். இப்போ வரைக்கும் அந்த கோயில் நிர்வாகத்தின் மேல எந்த விதமான ஒரு இன்வெஸ்டிகேஷனையும் காவல்துறை எடுக்கல. இப்போ வரைக்கும் அது ஒரு
அது கிட்டத்தட்ட வந்து 13 குழிகள் இதுவரையும் தோண்டப்பட்டிருக்குன்ற, அது 13வது குழியில மட்டும் 100 பிணங்களோட எலும்பு இருக்கு.
அதாவது இதுக்கெல்லாம் யார் லைசன்ஸ் கொடுத்தா, நீங்கெல்லாம் யாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வருது.
இதெல்லாம் கேட்கும் போது இது இன்டர்நேஷனல் கிரைமா இருக்குமோ?
ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு செக்ஷுவலுக்காக இந்த மாதிரியான கொலைகளை பண்ணியிருக்கணும், இல்ல நரபலி அப்படிங்கிற மாதிரியான ஒரு தேவைக்காக இதை பண்ணியிருக்கணும். அந்த கிராமமே இதுக்கு உடந்தை, அதாவது மொத்தமா அந்த ஏரியால இருக்கிற அனைவரையுமே இந்த விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து கைது பண்ணணும். ஆனா இப்ப வரைக்கும் அந்த கோயில் நிர்வாகத்துல உனக்கு தெரியாம உன் இடத்துல என்ன நடந்துச்சுன்னு யாருமே கேட்கல.
செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் விருந்தினராக இருப்பவர் வழக்கறிஞர் முத்து இசக்கி அவர்கள். அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம்
சார், தர்மஸ்தலம் கர்நாடகாவையே உலுக்கிட்டு இருக்கு. தினம் தினம் ஒரு ஒரு செய்தி வருது. கிட்டத்தட்ட தோண்ட தோண்ட 100 பிணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த எலும்புகள் எல்லாம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 4000க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம செய்தியா சேகரிக்க போகும்போது அந்த செய்தியாளர்களையும் தாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. இதை எதிர்த்து ஸ்டே ஆர்டர் வாங்குறதுக்கு சுப்ரீம் கோர்ட் வரையும் போறாங்கன்னு சொல்லப்படுது. என்ன நடக்குது இந்த சம்பவத்துல?
சார். இப்போ கர்நாடகா மாநிலம் தர்மஸ்தலா அப்படின்றது ஒரு மஞ்சுநாதர் கோயில். சுமார் 800 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த ஒரு கோயில். ஒரு ஜெயின் குடும்பம், அது தெரியும்.
ம்
அவங்க தான் பாரம்பரியமாக அதை வந்து அந்த குடும்பம் தான் அந்த கோயில் நிர்வாகத்தை பண்ணிட்டு வருது. இப்போ கடந்த வந்து ஜூலை 3, அதாவது அங்கே வேலை பார்த்த 1995லிருந்து 2014 வரைக்கும் அங்கே தூய்மை பணியாளராக வேலை பார்த்த பீமான்ற ஒருத்தர் வந்து ஸ்டேட்மெண்ட், அதாவது கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட்டாக போய் ஸ்டேஷனில் போய் கொடுக்குறாரு.
ம்
நான் வந்து இந்த கோயிலில் இத்தனை ஆண்டுகளாக நான் பணி செஞ்சு வந்தேன். இப்படி இருக்கும்போது ஒரு 100க்கும் மேற்பட்ட சடலங்கள், பெண்கள், ஆசிட் ஊற்றி கொல்லப்பட்ட பெண்கள், பிறப்புறுப்பு சிதைக்கப்பட்டு சிறுவர்கள், சிறுமிகள், பள்ளி குழந்தைகள், இது போன்றவர்களுடைய சடலங்களை நான் வந்து இந்த ஆற்றங்கரையில எரிச்சிருக்கிறேன், புதைச்சிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை உலகமே திரும்பி பார்க்குற, அதாவது இது மாதிரி ஒரு செயல்ங்கிறது வந்து யோசிச்சே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் கொடுக்குறாரு.
ம் ம்
உடனே மறுநாள் ஜூலை 4 FIR போடுறாங்க.
ம்.
தர்மஸ்தலாவில் FIR போடுறாங்க.
ம்.
போட்டு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. அதாவது இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இப்போ வரைக்கும் அந்த கோயில் நிர்வாகத்தின் மேல எந்த விதமான ஒரு இன்வெஸ்டிகேஷனையும் காவல்துறை எடுக்கல.
ம். ஆனா அந்த கோயிலுக்கும் சம்பந்தப்பட்டவர்கள் நிறைய பேர் இந்த விஷயத்துல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்ல.
கோயில் பார்த்தீங்கன்னா நிர்வாக குழு தலைவராக வீரேந்திர ஹெக்டே அப்படிங்கிறவர் தான் வந்து அந்த கோயில் நிர்வாக குழு தலைவராக இருக்கார்.
ம். ம்.
இப்போ அவரை வந்து விசாரிச்சா அங்கே உள்ளவங்களுடைய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு தனிப்பட்ட ஒரு, அதாவது என்ன சொல்றது, நிகழ்கால முதலமைச்சர் மாதிரி அவர் செயல்படுறாரு. சித்தராமையா அவர்கள் வந்து முதலமைச்சராக கர்நாடகாவில் இருந்தாலும் இவர் வந்து ஒரு நிகழ்கால முதலமைச்சராகவே செயல்படுறாரு. இது ஒரு தனி ராஜ்யமா இருக்கு.
ம்.
அதாவது சார், யோசிக்கவே முடியாத ஒரு செயல்களை அந்த கோயில் நிர்வாகம் இவ்வளவு நாளா, அதாவது ஒரு தூய்மை பணியாளர் வந்து இத்தனை புணங்களை நான் எரிச்சேன் புதைச்சேன் அப்படின்னு சொன்னா அந்த புணங்களை கொடுத்தது யார்?
ம். ம்.
அந்த கோயில் நிர்வாகத்துல தனிப்பட்ட முறையில அவங்க ஒரு மயான, அதாவது எரியூட்டப்படக்கூடிய மயானமே தனியா வச்சிருக்காங்க.
ம்.
யாரு லைசன்ஸ் கொடுத்தா? இப்ப நம்ம எங்க எந்த நாட்டுல இருக்கோன்ற ஒரு கேள்விக்குறி கூட இதுல எழுது. அதாவது இதுக்கெல்லாம் யார் லைசன்ஸ் கொடுத்தா, நீங்கெல்லாம் யாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வருது. இப்போ நீங்க ஒரு சாதாரணமா எடுத்துக்கொள்ள முடியாது. இப்ப தமிழகத்தை சேர்ந்த நம்மளுடைய சகோதர சகோதரிகளோ நம்மளுடைய பெண்கள் கூட ஒரு கோயில் விஷயத்துக்கு அங்க என்ன செஞ்சிருக்கலாம், போயிருக்கலாம். இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா 6000 மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் பெண்டிங்ல இருக்கு. அசால்ட்டா சொல்றான், 100 பணத்தை நான் அந்த 95ல இருந்து 2014 வரைக்கும் 100 பணங்களை நான் எரிச்சேன் அப்படின்றான்.
ம்.
அந்த டைம்ல நீ 100 பணங்களை எரிச்சேன்னா அப்ப அதுக்கு மேல என்ன? 800 ஆண்டுகளா இருக்கக்கூடிய ஒரு தளம் 2014க்கு அப்புறம் நீ எங்க போன? இப்ப நீனே ஒன் ஆஃப் the accused.
ம்.
யாரு? பீமான்றவனே வந்து அவ மேல வந்து FIR 211 class A BNS படி ஒரு உடந்தை, அதாவது ஒரு தவறை வந்து ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அதை வந்து அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்தலை அப்படிங்கிற அடிப்படையில அவர் மீது வழக்கு பதிவு போட்டிருக்காங்க.
ம். ம்.
இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அவர் ஒரு 15-16 இடங்களை சொல்லியிருக்காரு. தோண்ட தோண்ட அங்கே மனித எலும்புகள், சிதையோட, அதாவது ஒரு சேலை, பெண்களுடைய சேலை, இது போன்று நிறைய எடுத்திருக்கிறாங்க தடவியல்.
ம். ம்.
இது வந்து இந்த ஒரு குற்றம் வந்து நடக்கு அப்படின்னா முத முத வந்து பெல்தாங்கடி நீதிமன்றத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ம். ம்.
11ஆம் தேதி நீதிமன்றத்துல இவர் ஆஜர்படுத்துறாங்க பீமாவை. 18ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா பெல்தாங்கடி கோர்ட்டு அந்த கோயில் நிர்வாகத்தின் சார்பாக இந்த கோயில்ல இது போன்ற சம்பவங்கள் நடந்ததை கோயில் நிர்வாகத்தை சீர்குலைக்கிற மாதிரி இருக்கு, இந்த கோயில் நிர்வாகத்தின் மேல தவறான ஒரு புரிதல் ஏற்படுது. ஸோ இதை வந்து உடனடியா தடை பண்ணணும், இந்த நியூஸை வெளியிலேயே விடக்கூடாது, கேக் ஆர்டர், அதாவது மீடியா வந்து வாய் தடுப்பு சட்டம், கண்டிப்பா இவங்க யாரும் இதை பத்தி பேசக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்டே கேட்குறாங்க.
ம்.
Stay granted.
Supreme கோர்ட்லயும் ஹை கோர்ட்டுக்கு போறாங்க.
18ஆம் தேதி
இது
பெல்தாங்கடி அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு கர்நாடகால ஸ்டே கொடுக்குது.
டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்.
340 யூடியூப் சேனல்ஸு, 4440 லிங்க்கு, இது போன்ற எதுவுமே இந்த குற்றச்செயல்களை பத்தியோ தர்மஸ்தலா கோயில் நிர்வாகத்தை பத்தியோ போடக்கூடாதுன்னு தடை கொடுக்கணும்.
ம்.
அந்த தடை கொடுத்த நீதிபதி சொல்லணும்னா அவர்கள் வந்து இதே தர்மஸ்தலா கல்வி நிறுவனத்துல சட்ட படிப்பு படித்து நீதிபதி ஆனார் அப்படின்னு கூட வருது.
ம். ஓ ஓ.
மேற்படி அதுக்குள்ள நம்ம போக விரும்பல.
ம்.
அதே இதை இமிடியேட்டா ஆகஸ்ட் 1 கர்நாடகா உயர்நீதிமன்றம் தடையை கேன்சல் பண்ணுது, ஸ்டேவை கேன்சல் பண்ணுது.
ம். கேன்சல் பண்ணு. ம்.
இல்ல ஸ்டே கொடுக்க முடியாது, இந்த ஸ்டேவை கேன்சல் பண்ணுது.
ம்.
இது ரைட் டு ஸ்பீச், அதாவது ஆர்டிகல் 19 வயலேட் பண்ற மாதிரி இருக்கு, பேச்சுரிமை அப்படிங்கிறதெல்லாம் தடை செய்ய முடியாது அப்படின்னு தடை உடனடியாக கோயில் நிர்வாகம் அதோட விடல, சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க.
ம். ம்.
கடந்த ஆகஸ்ட் 9 சுப்ரீம் கோர்ட்டும் ட்ரையல் கோர்ட்ல நீங்க அந்த கேஸை கண்டஸ்ட் பண்ணுங்க, ஸ்டே எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டும் அதை வந்து மாண்புமிகு உச்சநீதிமன்றமும் தடை விதிக்கல. ஸோ ட்ரையல் கோர்ட்ல நீங்க அதை என்ன செய்யுங்க, இந்த வழக்கை நீங்க நடத்துங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
இப்போ இதுல பாத்தீங்கன்னா இந்த கோயில் நிர்வாகம் வந்து இந்த அளவுக்கு அது ஒரு பிரச்சனை. இப்ப இன்னைக்கு வந்து சாதாரணமா ஒரு விஷயம் நடந்தாலே இன்னைக்கு மீடியால இன்னைக்கு தர்மஸ்தலான்னு நீங்க இப்ப கேக்குறீங்க. ஆனா இந்த தர்மஸ்தலான்ற ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல எத்தனை பேர்த்துக்கு இது சம்பந்தமா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு தெரியுமானா இன்னைக்கு கேள்விக்குறிதான். ஏன்னா அதுக்கான ஒரு விழிப்புணர்வு இல்லை. இப்போ உங்களை மாதிரி மீடியாக்கள் எடுத்து போடக்கூடிய ஒரு விஷயங்களையே தடை கொடுக்குற அளவுக்கு ஒரே நாள்ல ஸ்டே பெட்டிஷன் ஸ்டே அலோ ஆகி மீடியால அதுல ஒரு நவீன் கூட ஒரு பிரதர் வந்து தாக்கப்பட்டாங்க.
ம். போய் செய்தியை சேகரிச்சாவே தாக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
தாக்குறாங்க. ஏன்னா நிகழ்கால முதலமைச்சர் மாதிரி ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா ஏன் 100க்கு மேற்பட்ட பிணங்கள்ன்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. அதாவது ஒரு இடத்துல ஒரு கோயிலுக்கு போறாங்க, ஒரு வயதானவங்க இறந்துட்டாங்கன்னா எப்படி இறந்தாரு, இவர் யாரு, எங்கே இருந்து வந்தாருன்ற ரிப்போர்ட்டு, நோட், டைரி எல்லாம் ஃபாலோ பண்ண எந்த விதமான ரெக்கார்டும் இல்லை.
ம்.
அந்த இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, தர்மஸ்தலா காவல் நிலையத்துல போய் பாத்தீங்கன்னா மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டுக்கு உண்டான அந்த, அதாவது அன்நேச்சுரல் டெத்துன்னு போட்டு கிளியர் பண்ண ரிப்போர்ட்டே காணும் அப்படின்றாங்க. அது சம்பந்தமா
ஆனா இது வந்து தொடர்ந்து 40 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது சார். நீங்க கிரைம் குற்றங்களை, கிரைம் கொலை வழக்குகளை நிறைய பார்த்ததுனால நான் அந்த கேள்வியை கேட்கிறேன். 40 வருஷமா இவங்க பண்ணும் போது எந்த இடத்துலயுமே கம்ப்ளைண்ட் ஆகாம இருக்கு. இப்ப 4000 பேர் கிட்டத்தட்ட மிஸ்ஸிங்ன்றாங்க, அதுவும் கம்ப்ளைண்ட் ஆகாம இருக்கு. இதெல்லாம் எப்படி பண்ணிருப்பாங்க?
அதுதான்.
ம்.
அதாவது என்னன்னா, இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு கோயில் நிர்வாகத்துல ஒரு குடும்பம் வந்து இன்னைக்கும் ஒரு அராஜக போக்குல இன்னைக்கு வந்து முதலமைச்சர் யார் ஆனாலும், யார் முதலமைச்சர் வேட்பாளராக கர்நாடகாவில் ஆனாலும் இந்த கோயில்ல வந்து ஆசி பெற்றுட்டு தான் என்ன செய்ய முடியும். அந்த அளவுக்கு அங்க என்ன அப்படின்னு பார்த்தா தொடர்ச்சியா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த அந்த அளவுக்கு உண்டான அவங்களுடைய பேக்ரவுண்ட், அதாவது எவ்வளவு லிங்க் இருந்தா இன்னைய வரைக்கும் முதலமைச்சர்கிட்ட மகளிர், கர்நாடகா மகளிர் ஆணையம் வந்து இந்த மாதிரி பெண்களால சடலங்கள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற கேள்விகள் மீடியா மூலியமா வந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் கர்நாடகா முதலமைச்சர் அவர்களை பார்த்து மனு கொடுக்குறாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி பெண்கள் ஆணையம், மகளிர் ஆணையம் கர்நாடகால இந்த மாதிரி பெண்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அநீதிகள் நடக்கப்பட்டிருக்கு, ஸோ இதற்கு சிறப்பு தனிப்பிரிவு அனுப்பிச்சு நீங்க பாருங்க அப்படின்னு SIT special team அதாவது அனுப்பிச்சு நீங்க அதுக்கப்புறம் தான் அவங்க அந்த கோரிக்கையை ஏற்று முதலமைச்சர் அவர்கள் வந்து ஸ்பெஷல் டீம் போடுறாங்க.
ம். ம்.
அந்த SAT group இன்னை வரைக்கும் அந்த அந்த தடயவியலுக்கு நிறைய அனுப்பிச்சிருக்காங்க, இன்னும் ரிப்போர்ட்டுக்காக பெண்டிங், அது ஒரு பக்கம் ஏன் இன்னும் அந்த கோயிலை சுத்தி எதுவும் தடை செஞ்சு அதை ஒரு வெளியில கொண்டு வர்றது, அதாவது என்ன நடக்குதுன்றதை ஏன் காமிக்கல? எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து இறந்தவங்க எத்தனையோ பேர். இப்ப நீங்க அனன்யா எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய மர்டர்லாம் ஜஸ்டிஸ் ஃபார் அனன்யான்னு இன்னைய வரைக்கும் கர்நாடகால பேசப்பட்டு வருது. இதெல்லாம் எங்க? ஏன்னா அந்த கோயில இருந்து அக்யூஸ்ட் அனன்யா கற்பழிச்சான்னு சொல்லி ரேப்ல ஒரு அக்யூஸ்ட அரெஸ்ட் பண்றாங்க. திருப்பி அவன் அக்யூட்டல் இப்ப விடுதலை ஆகிறாரு. விடுதலை ஆனதுக்கு அப்புறமும் அவங்க சொல்றாங்க இல்ல உண்மையான குற்றவாளியை இன்னும் கைது செய்யப்படவில்லைன்னு இப்ப வரைக்கும் ஜஸ்டிஸ் ஃபார் அனன்யா அங்க இருந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எத்தனையோ குழந்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கே ஒரு ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு செக்ஷுவலுக்காக இந்த மாதிரியான கொலைகளை பண்ணியிருக்கணும், இல்ல நரபலி அப்படிங்கிற மாதிரியான ஒரு தேவைக்காக இதை பண்ணியிருக்கணும். ஏன்னா அப்படிதான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இது
ஆனா நரபலி அப்படின்னும் போது நம்ம இப்போ பெண்களும் அதுல இருந்திருக்காங்க, ஆண்கள் கூட இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது அதுல.
ஆமா, ஆண்களும் வயதானவர்கள், குழந்தைகள், பள்ளி சீருடையில கூட
அந்த கொலை வழக்கு குழந்தைகள், ஆமா, ஒரு ஒரு மர்டரும் வந்து கொடூரமா இருந்திருக்கு. சிலது ஆசிடு, சிலது வந்து முகம் சிதைக்கப்பட்டு தலையே இல்லாத.
கொடூரமா கரெக்ட் தலையில, அதாவது கொடூரமா, அதாவது இந்த மாதிரியான ஒரு சம்பவம், ஒரு மனிதனை வந்து மனிதனாகவே பார்க்காத ஒரு ஜீவனாலதான் இந்த மாதிரியான கொலைகளை பண்ண முடியும். இது வந்து கொடூர கொலைன்னு கூட சொல்ல முடியும், இதுக்கு வார்த்தையே இல்லை சொல்ல போனா. ஒரு கோயில் நிர்வாகம், இன்னைக்கு ஒரு கோயில்ன்றது ஒரு புண்ணிய ஸ்தலம், போனா ஒரு நிம்மதியான ஒரு விஷயம். அதாவது புத்தர் கோயில்னு கூட சொல்றாங்க நிறைய பேர். அப்படிப்பட்ட ஒரு கோயில் இது, கோயிலுக்குமே ஒரு அவப்பேறு தானே இது. அதாவது ஒரு கோயில் போன்ற ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்குமே இதை பெரிய மிகப்பெரிய ஒரு அவப்பேறு தானே மக்கள் மத்தியில. இது ஒரு எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான ஒரு செயல். மத்திய அரசு இன்னைய வரைக்கும் மத்திய சிறப்பு புலனாய்வு குழுவை இன்னைய வரைக்கும் அனுப்பல, பெரிய கேள்விக்குறி. மத்திய அரசு வந்து இதை ஏன் இன்னும் கவனம் எடுக்கல? அதாவது இந்த ஸ்டே ஆர்டர்ல இருந்து ஸ்டே கேன்சல் ஆகிற வரைக்கும் எந்த மீடியாவும் இந்த நியூஸை போடல. இப்போ ஜூலை 4th இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த டைம்குள்ள அங்க என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன வேணாலும். ஏன்னா ஒரு தனி அராஜகமே எங்க அரசாங்கமே தனியா நடந்துட்டு இருக்கும்போது அவங்க என்ன வேணாலும் இதை மாத்தலாம், என்ன வேணாலும் செய்யலாம். இப்ப நீதிமன்றம் வந்து ஒரு இரும்பு கரம் கொண்டு இதை வந்து கண்டிப்பான முறையில அடக்கணும். மக்களுக்கு இன்னும் அந்த அந்த அதை சொல்ல போனா தர்மஸ்தலாவை சுத்தி இருக்கிற அந்த கிராமங்கள்ல தர்மஸ்தலா கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட இடத்துலதான் இத்தனை கொலைகள் நடக்குது. அந்த நதியும் சரி, அந்த எரிக்கப்பட்ட இடங்கள் சொல்லப்பட்டது எல்லாமே தர்மஸ்தலாவுடைய இடங்கள். கோயில் நிர்வாகத்தை ஏன் இந்த விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரல? அதை நல்லா கவனிச்சுக்கணும் நீங்க. கோயில் நிர்வாக கோயில்ல வச்சு சம்பவம் நடக்குது, அவங்களுக்கு சொந்தமான இடத்துல வச்சு நடக்குது. எத்தனையோ கல்வி நிறுவனங்கள் அவங்களுக்கு இருக்கு இங்க கர்நாடகாவுல. இன்னைக்கு அவங்களுடைய கல்வி நிறுவனங்கள் இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து மரைன்ல இருந்து எவ்வளவோ இருக்கு. இன்னும் அந்த நிர்வாகத்தை இத்தனை பேர் அந்த நிர்வாகத்துக்கு தெரியாம, அதாவது ஒரு பணம் 100 பணத்தை கொண்டு கொடுத்தானா தூய்மை பணியாளர் யாரு கொண்டு கொடுத்துருப்பா? இன்னை வரைக்கும் அது கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் இருக்கே தவிர முழுமையான ஒரு விசாரணை இல்லைங்கிறத தான் நான் சொல்லுவேன். ஒரு வழக்கறிஞரா அது முழுமையான விசாரணை இன்னும் நடக்கல அப்படிங்கிறத நான் சொல்லுவேன்.
மாநில அரசுக்கும் மத்திய அரசும் ரெண்டுமே வந்து இதுல வாய்மூடி இருக்கு. அப்ப ரெண்டு தரப்பினரும் இதுல சம்பந்தப்பட்டிருப்பாங்க.
இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா
ஏன்னா இந்த ஹெக்டே என்பவர் வந்து மத்திய அரசுடன் இணக்கமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லப்படுது.
வீரன்
நிறைய பேரை வந்து தொடர்ச்சியா அவர் சந்திப்பார் என்று சொல்லப்படுது.
இல்ல அதாவது நிறைய உங்களை மாதிரி மீடியாஸ் மூலியமா நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். வீரேந்திர ஹெக்டேங்கிறவர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்திருந்தா இப்பேற்பட்ட செயலை இந்த காலத்துல 2025 இருக்கோம் நம்ம, எப்படி செய்ய முடியும்?
ம். ம்.
அதாவது ஒரு சிறுமியெல்லாம் பாலியல் துன்புறுத்தி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாரு பீமா.
ம்.
அதெல்லாம் எவ்வளவு பெரிய, நீங்க அதை யோசிச்சு பாருங்க. அதாவது ஸ்கூல் யூனிஃபார்மோட கொடுத்தாரு அப்படின்றாரு. அப்ப எந்த அளவுக்கு மனிதநேயம் இல்லாம அந்த இடத்துல இருந்திருக்கு அப்படின்றதான் பார்க்கணும்.
ம்.
அதாவது தர்மஸ்தலான்றது இது வந்து உண்மையிலேயே உலகமே இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை உற்று நோக்கி தான் பார்க்கணும்.
ம்.
100க்கும் மேற்பட்ட அப்படிங்கிறத தாண்டி அங்க நிறைய இருக்கு. எந்த ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டுக்கும் ஆக்ஷன் இல்லை. காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருந்தா அவங்கள அலக்களிக்கிறது, இல்ல உன் பொண்ணை காணும் அதை காணும்னு கொடுத்தா யார் கூடயாவது ஓடி போயிருப்பா அப்படி இப்படின்னு அலக்களிக்கிறது. ஸோ அங்க வந்து ஒரு காவல் நிலையமும் சரியா இல்லை, இல்ல காவல்துறையினருமே அங்கே உடந்தையா செயல்பட்டிருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு மயான இடம் இருக்குன்னா அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு பணம் எரியுதுன்னா பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரியாம இருக்குமான்னு அந்த கிராமமே இதுக்கு உடந்தை, அதாவது மொத்தமா அந்த ஏரியால இருக்கிற அனைவரையுமே இந்த விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து கைது பண்ணணுங்கிறது தான் என்னுடைய ஒரு இது போன்ற சம்பவங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தணும்.
ம். ம்.
இது வந்து கட்டாயம் நீதிமன்றம் இதை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கணும், அடக்கும் கண்டிப்பாக நிச்சயமாக நீதி வென்று அங்க எத்தனை பேர் அதாவது கொல்லப்பட்டிருக்காங்க, அது யார் யார், எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரைக்கும் இருக்கவங்களுடைய அந்த மண்டவோடு அதனுடைய எல்லா தடயவியல்ல போய் தடயவியல் துறைக்கே இது மிகப்பெரிய ஒரு சவாலாக அமையக்கூடிய ஒரு கொலை தான் இந்த மாதிரியான சம்பவம்.
ம்.
ஸோ இதெல்லாம் இன்னும் வெளியில கொண்டு வந்து மக்களுக்கு இன்னும் இது போன்ற விஷயங்களை தெரியப்படுத்தும். இன்னும் என் பையன் போனா காணும் அப்படின்னு இருக்கிறவங்கள அதுல உங்க பையனா கூட இருக்கலாம், எத்தனை பேர்த்துக்கு தெரியும் இப்போ வரைக்கும்?
ம். அது கிட்டத்தட்ட வந்து 13 குழிகள் இதுவரையும் தோண்டப்பட்டிருக்குன்ற, அது 13வது குழியில மட்டும் 100 பிணங்களோட எலும்பு இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
அது ஒரு இது இன்னொன்னு என்னன்னா அந்த பீமான்றவரே பாத்தீங்கன்னா 2014க்கு அப்புறம் இப்ப வந்து சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு கூட நிறைய எழும்.
ம். அவரும் தலைமறைவா இருந்தாரு அப்படின்னு சொல்ல.
தலைமறைவு, அதாவது ஒரு இதுல சொல்றாரு அவர் வந்து, என்னை வந்து வெளியில ஏதாச்சும் சொன்னா அவ்வளவுதான், இதோட உன்னை வந்து தொலைச்சிருவேன்னு சொல்லி இது கோயில் நிர்வாகத்துக்கே தெரியாம மாறு வேடங்கள்ல நிறைய இடங்கள்ல இருந்ததாகலாம் தகவல்கள் வருது. ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்கணும், அப்ப எவ்வளவு பெரிய இங்க என்ன நடக்குது? நான் அதாவது நம்ம பேசுறதை தாண்டி யோசிச்சு பார்த்தா அவ்வளவு பெரிய குற்றங்களை செஞ்சுட்டு ஒரு மனுஷன் இன்னைக்கு ஒரு விசாரணை கூட பண்ணல, பெட்டிஷன் போடுறாங்க. கோயில் நிர்வாகம் தான் வந்து இந்த மாதிரி எங்களோட கோயிலை சீர்குலைக்குது, இந்த மாதிரியான விஷயம் மீடியா போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அந்த கோயில் நிர்வாகத்துல உனக்கு தெரியாம உன் இடத்துல என்ன நடந்துச்சுன்னு யாருமே கேட்கல. ஸோ அதனால எத்தனை பேர் இது இன்னைக்குமே தமிழகத்துல போதுமான விழிப்புணர்வு இது சம்பந்தமா இல்ல மக்களுக்கு.
ம்.
இது இது தர்மஸ்தலால இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொன்னா எத்தனை பேருக்கு தெரியும்னா கண்டிப்பா கிடையாது.
ம்.
யாருமே வந்து நீதியின் பிடியில் இருந்து தப்ப இயலாது.
ம்.
கண்டிப்பாக தர்மஸ்தலாவுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
ஆனால் அவர் வந்து தலைமறைவா இத்தனை நாள் இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய சொந்தத்துல இருக்க ஒரு சிறுமிக்கு ஏற்பட்டனால்தான் நான் வந்து இதை சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு.
எனக்கு அந்த பீமான்றதே வந்து பாத்தீங்கன்னா 100 பேரை நீ கொன்றிருக்க, உன்னோட வீட்டுல ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு அநீதினோடனே நீ எந்திரிச்சு வர்ற, 100 பேரை கொல்லும் போது உனக்கு அந்த மனிதநேயம் இல்லையா, மனிதாபிமானம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருது.
ம்.
அவனையே வந்து தீர விசாரிச்சு அவனுக்குமே கடுமையான தண்டனைகள் வழங்கணும்.
ம். ம்.
அவனை சார்ந்து கோயில் நிர்வாகத்திலிருந்து யார் உங்ககிட்ட இந்த பிணங்களை எரிக்க சொல்லி கொடுத்தா, எந்தெந்த நிலையில கொடுத்தாங்க? ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு அவன் வந்து மனநிலையை மாத்தல. ஸோ இப்போ கோயில் நிர்வாகத்திலேருந்து உங்ககிட்ட பிணங்களை கொடுத்தாங்க, நீ கொடுக்குற, யாரு கொடுத்தா, எதுக்காக இது நடந்தது? இதை மொத்தமா அவனை கூப்பிட்டு விசாரிச்சு எத்தனை பேர் இருக்காங்க, கண்டிப்பா குறைஞ்சபட்சம் 100க்கும் மேற்பட்ட நபர்கள் இதுல தொடர்பு கண்டிப்பா தொடர்பு இருந்தது.
ஆனா இவர் ஒருவர் வந்த உடனே இப்போ வந்து அடுத்தடுத்து விக்டிம் 2 விக்டிம் 3 வந்து நான் வந்து சொல்றேன் அப்படிங்கிற ஒரு கடைக்காரர் நான் சொல்றேன், நான் இதை பார்த்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம் ம் வராங்க. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கக்கூடிய தர்மஸ்தலா சுத்தி இருக்கக்கூடிய கிராமத்துல உள்ள அத்தனை பேர்த்துக்கும் இது தெரியும். அதுதான் நம்ம வந்து சில படங்கள்ல பாக்குற மாதிரி, இப்ப நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய அக்யூஸ்ட் நிறைய பேர் மர்டர் பண்ணாங்கன்னா ஒரு மர்டருக்கான காரணம் என்னங்கிறது தெரியும்.
ம்.
என்னை வந்து இப்படி பண்ணாங்க, அந்த பகை இருந்துச்சு, நான் கொன்னேன், அவனை மர்டர் பண்ணேன். ஸோ அதற்கான காரணம் எவ்வளவு பெரிய கொடூரமான கொலையாளிகள் இருந்தா கூட அதற்கு காரணம் இருக்கும். எந்தவித காரணமும் இல்லாம இப்ப நீ கல்லூரியில உங்ககிட்ட படிக்கிற பிள்ளைங்கள்ல யாரா இருந்தாலும் சரி காணாம போச்சுன்னா அதை நீ கொன்னு புதைச்சேன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு செயல். நிறைய பேர் சொல்றாங்க ஃபாரினர்ஸுக்கு விருந்தாக்குறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கே நமக்கு வந்து அது ஜீர்ணிக்க முடியல.
ஆனா இதெல்லாம் கேட்கும் போது இது இன்டர்நேஷனல் கிரைமா இருக்குமோ அப்படின்றது.
உறுதியா இன்டர்நேஷனல் கிரைம் தான் இது.
ம்.
இது இன்டர்நேஷனல் கிரைம் தான். அதை இப்போ கோயம்புத்தூர்ல ஜக்கி வாசுதேவ் இருக்கார். ஒரு பெண் வந்து அங்கேதான் வந்து நீச்சல் இதுல வந்து ஓடினாங்க, மறுநாள் சடலமா 2 நாள் பேசினாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு என்னன்னா, இது போன்ற போலி சாமியார்கள், இது போன்ற போலி வேஷம் போடுறவர்களுடைய முகத்திரையை கண்டிப்பா கிழிக்கும்.
ம்.
என்ன அப்படி என்ன உங்களுக்கு என்ன பேக்ரவுண்ட், எதனால இந்த மாதிரியான ஒரு தைரியம் வருது அவங்களுக்கு? அதாவது உன்னால கோயிலுக்கும் கெட்ட பேரு, அதை நம்பிட்டு இருக்கிற மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல். ஸோ இதை கண்டிப்பான முறையில இந்த மாதிரியான செயல்களை செய்யக்கூடிய நபர்களை, மூடத்தனமா இருக்கக்கூடிய நபர்களை கண்டிப்பா நீதிமன்றத்துல நிச்சயமாக தக்க தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிறதா என்னுடைய.
ம். பெரும்பாலும் வெளி மாநிலத்திலிருந்து அங்க சுற்றுலாக்கு வரக்கூடிய, கோயிலை பார்க்க வரக்கூடியவர்களை தான் கடத்தி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, சிறுமி பெண்களை எல்லாம் அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
கேரளா, நார்த் இந்தியா போன்ற மாநிலத்திலிருந்து இங்க வர்றவங்களை தான் குறிப்பா இவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
இது எதனால இருக்கும்?
இப்போ வந்து அந்த கோயில் பார்த்தீங்கன்னா அதான் புத்தர், அதாவது ஒரு மன நிம்மதி மன அமைதியை கொடுக்கக்கூடிய கோயிலாக பாக்குறாங்க. அங்கே போனவங்க வந்து மிகப்பெரிய லெவல்ல வந்து எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் அங்கே போனா சரியாயிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலலாம் நிறைய மக்கள், அதாவது ஃபாரினர்ஸ், நீங்க சொல்ற மாதிரி கேரளா, இது மாதிரி எல்லா ஆந்திரா, எல்லா மாநிலத்தில இருந்தும் அங்க போறாங்க. இப்ப இன்னைக்கு எப்படி வந்து ஒரு நித்யானந்தா வந்து இன்னைக்கு உட்கார்ந்துட்டு தனி தீவுலன்றாரு. இங்க இன்னைக்கு தமிழ்நாட்டிலே இன்னைக்கு எத்தனை ஆயிரம் கோடி தொண்டர்கள் அவங்களுக்கு இருக்காங்க, எவ்வளவோ கோடி பக்தர்கள் இங்க இருந்துட்டு அவர் அங்கிருந்து ஆப்ரேட் பண்றாரு, தனி தீவு வாங்கிட்டு பண்றாரு.
ம்.
இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கு? இது போல் ஒரு மயக்கிற செயலா, அதாவது தவறான வழியில போக வைக்கிற ஒரு செயலா தான் இதை செய்யறாங்க.
ம்.
அப்படி போனவங்கள்ல எத்தனையோ பேரை கொண்டிருக்காங்க. இப்ப அவங்க எடுத்திருக்கக்கூடிய மண்ட ஓடுகள்லாம் வச்சு நீங்க எந்த வயசு இது வந்து கொல்லப்பட்டாங்க, எந்த வயசு எல்லாமே தெரிஞ்சிடும். இப்போ எவ்வளவோ நீ இன்னைக்கு எனக்கு ஒரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தடயவியல் துறை இன்னைக்கும் எவ்வளவோ டெவலப் ஆயிருச்சு, எவ்வளவோ வந்துருச்சு, எக்யூப்மெண்ட்ஸ் எவ்வளவோ வந்துருச்சு.
ம். ம்.
அப்படியே ஸ்கேன் பண்ணலாம், பூமியிலேயே கீழே இத்தனை அடிக்கு கீழே ஸ்கேன் பண்ணலாம். எதையுமே செய்யல, வெறுமனையா துணியை கட்டி சும்மா ஆளை வச்சு தோண்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு கேள்வியா இருக்கு. இப்ப மழைலாம் வேற பெஞ்சிட்டு இருக்கு, என்னதான் எவ்வளவோ மறைக்கலாம், அவங்களுக்கான எவிடன்ஸ் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு, அவங்களுக்கு சாட்சியங்களை கலைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ம்.
ஏன் இந்த துறை வந்து துரிதமா செயல்படலை?
ம்.
இன்னும் அந்த கோயிலை ஏன் ஃபுல்லாவே தடை செய்யப்பட்டு அந்த கோயில்ல இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் நடக்குன்னு ஏன் காட்டல? இதுவே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாதான் ஒரு வழக்கறிஞரா எனக்கு தோணுது.
ம்.
ஸோ அதனால கண்டிப்பா நிச்சயமாக நம்ம பார்க்க போறோம். இன்னும் தடயவியல் துறை அவங்களுடைய ரிப்போர்ட்லாம் வரப்போகுது.
ம்.
எத்தனை பேர் என்னன்றதை நம்ம பார்க்க போறோம். நிச்சயமாக இதுல யாரு தலையிட்டு எவ்வளவு பெரிய லெவல்ல இருந்து தலையிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு தக்க தண்டனை வழங்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய.
ம். இறுதியா வந்து இத்தனை பேர் வந்து இதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, இத்தனை 4000க்கும் மேற்பட்டவங்க பட்டிருக்காங்க. ஆனா கம்ப்ளைண்ட்ஸ்ன்னு வந்தது பாத்தீங்கன்னா 4 4 கம்ப்ளைண்ட்ஸ் தான் வந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அப்படி கம்ப்ளைண்ட் பண்ண வந்த அந்த வயசானவர்களையும் வந்து அடிச்சிருக்காங்க, துன்புறுத்திருக்காங்க, இதெல்லாம் நடந்திருக்கு.
அடிச்சிருக்காங்க, துன்புறுத்திருக்காங்க, அவங்க வந்து கோமா ஸ்டேஜுக்கு கூட போயிருக்காங்க, இப்போ திருப்பி வந்திருக்காங்க அவங்க.
ஆமா. ஆமா.
அதாவது அவங்க பொண்ணை காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, பொண்ணை வந்து இறந்துருச்சு, காணாம போயிடுச்சு, யாரு கூடயாவது ஓடி இருக்கும்னு ஸ்டேஷன்லயே அலக்கழிக்கிறாங்க இந்த அம்மாவை.
நீ ஆமா. பாட்டியான்ற ம். ம்.
இந்த அம்மா ரொம்ப ஸ்ட்ராங்கா விடலை, என் பொண்ணு இந்த கோயிலுக்கு தான் வந்துச்சு அப்படிங்குது.
ம்.
கூப்பிட்டு போய் அடிச்சு அது கோமா ஸ்டேஜுக்கு மாத்திடுறாங்க.
ம்.
அது மெது மெதுவா அது கியூர் ஆகி இப்போ வந்து திருப்பி வந்து என்ன செய்யுது? இதெல்லாம் பார்க்கும்போது அதாவது ஒரு அச்சம் இப்போ, அதாவது அதுதான் சொல்ல வரேன், இந்த விசாரணையை வெளிக்கொண்டு வந்தாதான் அங்க உள்ள மக்களுக்கு உண்டான அந்த அச்சங்கள் வெளியே போகும்.
ம்.
ஏன் இது சம்பந்தமா புகார் மனு,
ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஊரையே விலைக்கு வாங்கியிருப்பாங்க அந்த, புரியுதா?
ஆமா, அதாவது அவங்களுக்கு எத்தனையோ நிறுவனங்கள் இருக்கு, எவ்வளவோ தொழில் பண்றாங்க, இங்க எவ்வளவோ இடங்கள் இருக்கு.
ஏன்னா இது ம். ம்.
அதான் நிகழ்கால முதலமைச்சர்னு சொல்றேனே, அதாவது வாழும் நிகழ்கால முதலமைச்சர் மாதிரி வீரேந்திர ஹெக்டே அங்க இருக்காரு அப்படிங்கறதான் உண்மை, நிகசரமான உண்மை அதுதான்.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது வந்து யாரு போய், அதாவது இன்னும் காவல்துறை தான் அதை செய்யணும். இப்ப இன்னைக்கு மத்திய புலனாய்வு வந்து
ம். இன்று இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்கால முதல்வர் அப்படின்னு பேசப்படும் மத்திய அரசு கிட்ட வந்து இணக்கமா இருக்கக்கூடியவர் இந்த கேஸை வந்து எப்படி வேணா மூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, இது எப்படி அடுத்த கட்டமா எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு?
கண்டிப்பா நிச்சயமா, அதாவது இந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் எவ்வளவோ யூஸ் பண்ணலாம், ஆனா மனிதாபிமானம் இருக்கக்கூடிய எந்த ஒரு காவல்துறையை சேர்ந்தவர்களோ அரசியல்வாதிகளோ சரி, இதற்கு துணை போகிறதுங்கிறது அது ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒருத்தன் மட்டும்தான் இதுக்கு துணை போவான்.
ம்.
இதுல வந்து ஒருத்தன் வந்து குற்றம் செஞ்சவனுக்கு துணை போறவன் மனிதாபிமானமே இல்லாத ஒரு ஜென்மம் தான் துணை போகும். கண்டிப்பாக காவல்துறையும் சரி, அந்த சிறப்பு புலனாய்வு குழு வந்து சிஎஸ்எஃப் படையெல்லாம் இறக்கியிருக்கணும் கண்டிப்பா. சிஆர்பிஎஃப் எல்லாம் கண்டிப்பா கொண்டு வந்து இறக்கி இதை ஒரு பெரிய லெவல்ல மக்களுக்கு கவர்மெண்ட் இந்த அளவுக்கு ஒரு தப்பு நடந்திருக்கு, நான் அதுக்கு உண்டான விசாரணை எடுத்திருக்கேன்னு சொன்னாதான் 10 பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவான். இன்னைக்கு பயமே இன்னும் போகல மக்கள் மத்தியில. இல்ல இவங்க வந்து இந்த மாதிரி நீங்க இப்ப கேட்கிற மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு, மாநில அரசு ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற ஒரு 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 தாட் இன்னும் மக்களுக்கு இருந்துகிட்டே வருது. அந்த பயத்தை போக்குனா மட்டும்தான் இன்னும் உறுதியா மத்திய அரசு இதை வந்து கவனம் எடுத்து இந்த வழக்கை உறுதுணையா இருக்கும்னா எத்தனாயிரம் கம்ப்ளைண்ட்டோ இதுக்கு வர்றதுக்கு கண்டிப்பாக வழிவகுக்கும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார், இந்த வழக்கு எப்படி செல்கிறது அப்படின்று. உங்களுடைய நேரத்துக்கு மிகவும் நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.